மதுரை என்றதுமே நினைவுக்கு வருவது மீனாட்சி அம்மன் திருக்கோயில்தான். மதுரை ஊரெங்கும் கோயில்கள் இருந்தாலும் மீனாட்சி அம்மன் கோயிலின் சிறப்பே தனிதான். மீனாட்சி அம்மனை மணம் புரிவதற்காக ஈசன் திருமண கோலத்தில் வந்தமையால் சுந்தரேஸ்வரர் என்றும் சொக்கன் என்றும் அழைக்கப்படுகிறார். மீனாட்சி அம்மன் அரசியாக இருந்ததால் அவளுக்கான அபிஷேகங்களை பக்தர்கள் பார்க்க அனுமதி இல்லை. அலங்காரம் செய்த பிறகே பார்க்கலாம். இந்த தலத்தின் பிரசாதம் தாழம்பூ ஆகும். இந்த குங்குமம் வேறெங்கும் கிடைக்காது. இங்கு அருள் பாலிக்கும் மீனாட்சி அம்மனின் திருமேனி மரகத கல்லால் ஆனது என்கிறார்கள். பக்தர்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்து தரிசித்தாலும் அம்மன் ஜொலிப்பது போன்று காட்சியளிப்பார். கிபி 1310 முதல் 1311 வரை பாண்டிய தேசத்தின் திருப்புமுனையாக இருக்கிறது. மாலிக் கபூர் என்ற கொடுங்கோல் அரசன் பாண்டிய தேசத்தை படையெடுக்கிறான். மீனாட்சி அம்மனின் கோவிலை காப்பதற்காக ஏற்கனவே மூலஸ்தானத்தின் முன் பெரும் மண்மேட்டை உருவாக்கி போலியான சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதை அலங்கரித்து வழிபட்டு வந்தனர். விக்கிரகங்களை மண்ணுக்குள் புதைத்தும் பொன் சிலைகள், ஆபரணங்கள் பலவற்றை நாஞ்சில் நாட்டில் பாதுகாத்து வந்தனர். இக்காலகட்டத்தில் மீனாட்சி அம்மன் திருவுருவம் கோபுரத்தில் மறைக்கப்பட்டும் பல ஆண்டுகள் கேரள வனப்பகுதியிலும் காடு, மேடு, மலைகள் எடுத்து செல்லப்பட்டு பாதுகாத்து வைக்கப்பட்டது. தலம் சிவனின் முக்கிய தலம் மட்டும் இல்லாமல் அம்பிகையின் 51 சக்தி பீடங்களுள் ஒன்று ஆகும். 18 சித்தர்களுள் ஒருவரான சுந்தரானந்தரின் சித்தர் பீடமாகவும் உள்ளது. விநாயகரின் அறுபடை வீடுகளில் 4வது வீடாகவும் உள்ளது. தலம் பூலோக கைலாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. மீன்களின் கண்கள் இமை இல்லாமல் இரவு பகலும் விழித்து கொண்டிருப்பது போல தேவியும் கண்ணை இமைக்காமல் உயிர்களை காத்து வருகிறார் என்று ஹீராஸ் என்ற அறிஞர் கூறுகிறார். கருவறையில் மீனாட்சி அம்மன் இரு திருக்கரங்களுடன் ஒரு கையில் கிளியுடன் செண்டு ஏந்தியபடி காட்சி தருகிறார். கருணை பொழியும் கண்களுடன் அகிலம் எல்லாம் அருள் பாலிக்கும் அன்னையை காண கண்கோடி வேண்டும். இவரை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களுடன் கூடிய வாழ்க்கை அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.